ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன பார்க்க போகிறோம்னா ஒட்டடை குச்சி தாங்க பார்க்க போகிறோம். ஒட்டடை குச்சி வந்து நம்ம வீட்டில் இல்லை, ஆல்ரெடி இருந்துச்சு, அதெல்லாம் உடஞ்சிருச்சு. மறுபடியும் நம்ம ஊருக்குள்ள யாராவது கொண்டு வந்தால் தான் வாங்க முடியும். இது நம்ம பஸ்ஸுலேயோ வண்டிலேயோ எல்லாம் தூக்கிட்டு போக முடியும், ஏன்னா அவ்வளோ ஹைட்டாக இருக்குல்ல. சரி, நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் என்ன பண்ணுவேன், 3-4 சேர் போட்டு மேலே ஏறி நின்று அடிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்போவுமே எட்டாது ஒவ்வொன்று. ஹைட்டாக வீடு வந்து மேலே ஹைட்டாக இருக்கிறதுக்கு நம்ம கீழேருந்து அடிக்க முடியாது இல்லையா? சீமார் வச்சோ இல்லை வீடு கூட்டுற சீமார் வச்சோ எதுவும் அடிச்சிட்டு இருக்க முடியாது. சரி, என்னடா ஐடியா பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணலான்னு ஒரு புது சீமார் ஒன்று வாங்கி வச்சுருந்தேங்க. அதில் கீழே பைப்பு வந்து ஹீட்டருக்கு மாட்டின பைப்பு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, நல்லா கெட்டியாக இருந்துச்சு. சரி, அதை உள்ளே வச்சு நல்லா கட்டிட்டேன். கட்டினதுக்கப்புறம் டைட்டாக கட்டங்காட்டி எங்கேயும் ஆடலை. நான் உள்ளே நல்லா எவ்வளோ தூரம் பாதி சீமாருக்கு அந்த பைப்பை வந்து நல்லா சொருகிட்டேன். இப்போ மேலெல்லாம் அடிக்கும்போது ஈஸியாக இருக்குதுங்க கீழேருந்து அடிக்கிறதுக்கு. வீட்டில் நமக்கு ஏதாவது தேவையானதெல்லாம் நம்மளே கொஞ்சம் செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் வேலை, வாங்கிட்டு வர காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாகும். சரி, ஓகே, இது நல்லாவே இருந்துச்சுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்மளே ட்ரை பண்ணிக்கலான்னு எடுத்தாச்சுங்க. இதனால் எனக்கு இது ஓகே பரவாயில்லன்னு தோணுச்சு. எல்லா பக்கம் இருக்கிற டஸ்ட்டு மேலே அந்த ஓட்டில் அந்த கம்பியில எல்லாமே சிக்கியிருக்கும். அதெல்லாம் அடிக்கிறதுனால சேர் போட்டு அடிக்கிறதுனா சேரை நகர்த்தி நகர்த்தி ஒரு பக்கம் மட்டும்தான் அடிக்க முடியும். மறுபடியும் இறங்கி சேரை நகர்த்தி மேலே ஏறி அடிக்கணும். இதாக இருந்தால் நம்ம நின்றுக்கிட்டே சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் இல்லையா? அதனால இதை ட்ரை பண்ண நல்லாவே இருக்குங்க. வேலையும் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு.